நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். பொரியல்னால் ஃப்ரை பண்ண மாதிரி தான். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி இந்த மாதிரி கொதித்த உடனே போடுங்க. சீக்கிரமாக ஒரே செகண்டில் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா அரை வேக்காடு தான், ஒரு கொதி தான் வேகணும். நல்லா பாருங்கள், நல்லா அரை வேக்காடு கூட வேகக்கூடாது. டக்குன்னு போட்டு கொதி தண்ணியில் போட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்துடலாம். இப்போ நம்ம கொதி நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா அரை வேக்காடு வதங்கின உடனே இப்போ நம்ம வாழைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம். வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, ஏன்னா வாயு அப்படிங்கிறனால. இல்லை பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். போட்டாச்சு பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு வாழைக்காயை வறுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நான் சாம்பார் தூள் தான் சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் வறுவல் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் அந்த வறுவல். ரொம்ப டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தயிர் சாதத்தும் லெமன் சாதம் தக்காளி சாதத்துக்குலாம் சூப்பராக, பருப்பு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வாழைக்காய் வறுவல் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்துக்கோங்க. காகத்துக்கு தயிர் கலந்து எள்ளு கலந்து சாதம் வச்சுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்கள் பண்ணாட்டாலும் ஏதோ டெய்லி நமக்கால கொஞ்சம் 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 நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு நேரமாவது சாப்பாடு வைக்கணும். நான் அப்படி வைக்க முடியல அப்படின்னு நினச்சேன்னா நான் வந்து சனிக்கிழமை மட்டும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுருவேன். இப்போ நம்ம சாப்பாடு காக்காய்க்கு வச்சுட்டு வந்துடலாம். சாமிக்கு முதல்ல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காக்காய் ஈஸ்வர பகவானுக்கு எடுத்து வச்சிடலாம் மேலே. நம்ம வீட்டில் மத்தியானம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சாப்பாடு சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி தயிரில் மோராக கலக்கிட்டேன். மோராக கலக்கி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கலக்கிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் சின்ன ஜீரகமும் போட்டிருக்கேன். சின்ன ஜீரகம் போடுறது கொஞ்சம் குளிர்ச்சிங்கிறதுனால நான் போட்டிருக்கிறேன். இப்போ சாப்பாடு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மோர் சாதத்துக்கு அதுக்கும் நம்ம வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் தாளிப்பு போட்டு சூப்பராக இருக்கும். இது வெறும் சாம்பார் தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும்.